வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். நீதிபதிகளை, ரொம்ப குறிப்பாக ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நீங்கள் நினைப்பதைப் போலெல்லாம் கண்ணிய குறைவாக நடத்திவிட முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் மோடி அரசை நோக்கி தெரிவித்திருக்கிறார். நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கு என்ன மரியாதை குறைவை பாஜக அரசு செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. இதனோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான கேள்வி, நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு பதவிகளுக்கு, அரசு நியமிக்கக்கூடிய பதவிகளுக்கு, பொறுப்புகளுக்கு வரலாமா என்கிற கேள்வி இன்றைக்கு மிக பிரதானமாக எழுந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெறும் நீதிபதிகளில் 21%, அதாவது 5 பேர்ல ஒருத்தவர் மோடி அரசால் ஏதாவது பதவிக்கு பொறுப்புக்கு கொண்டு வரப்படுகிறார்கள் அப்படிங்கிற புள்ளி விபரங்கள் நமக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. நீதித்துறை ஓய்வுக்கு பிறகாக, என கடந்த காலத்தில் அருண் ஜேட்லி அவர்கள், மறைந்த அருண் ஜேட்லி பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருந்தவர், இதற்கு முன்பாக நிதியமைச்சராக இருந்தவர், அவர் சொன்னார், நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு கிடைக்க போகிற பதவிகளுக்கும் பலன்களுக்குமாக அவர்கள் வெளியேறக்கூடிய நேரத்தில் சில சமரசங்களை செய்கிறார்களோ என்கிற சந்தேகம் எழுவது என்பது அது ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு அவர் பதிவு செய்திருந்தார். நம்ம அதைத்தான் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. எந்த இடத்தில் மோடிக்கும் அல்ல சந்திரசூட்டுக்கும், அதாவது இந்த இடம் என்பது இந்த முரண் வந்திருக்கிறது, மோடி அரசு என்ன செய்திருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சந்திரசூட் அவர்கள் நீதிபதிகளை நீங்கள் மரியாதை குறைவாக கண்ணிய குறைவாக நடத்தக்கூடாது அப்படின்னு பொங்கி இருக்கிறார் இல்லையா? அவருடைய அந்த உணர்வு வெளிப்பாடு ஏன் வந்திருக்கிறது என்றால், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல பொறுப்புகளுக்கு அவர்களை தேர்வு செய்வதற்கான முறை இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக கன்சியூமர் பேனல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது நம்ம இங்கே என்ன சொல்லுவோம்னா நுகர்வோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கன்சியூமர் கோர்ட்னு தனியாக கோர்ட்லாம் இருக்குது. இதுக்கு பல மாநிலங்களில் தலைவர்களாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஹைகோர்ட் ஜட்ஜஸாக இருந்தவர்களை தேர்வு செய்கிறார்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவங்கள சேர்மன் போல ஒரு போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு அரசு அப்படின்னா, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிது. அதாவது ஓய்வு பெற்ற ஜட்ஜிக்கு எக்ஸாம் வச்சு அதில் அவர் கிளியர் பண்ணி கிட்டத்தட்ட 50 மார்க் வரைக்கும் அதில் எடுத்தாங்க, 50% வரைக்கும் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அவங்கள தலைவராக தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. ஸோ இந்த முறைக்கு தான் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ஏற்கனவே அவங்க நீதிபதிகள், நம்ம சொன்னது அப்படியே வருவோம், ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருந்த ஒருவர், அவங்களுக்கு இந்த இந்த பூமி முழுக்க, அதாவது இந்தியாவில் சன்னுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், சூரியனுக்கு கீழே இருக்க அனைத்து விஷயங்களையும் சரியா இருக்கா, முறையா இருக்கா, சட்டப்படி இருக்கா என்று அதை வந்து நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள். சொல்லப்போனால் சீனியர் பியூரோக்ராட், ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் அல்லது முதன்மை செயலாளர்ல இருந்து அத்தனை பேரையும் சம்மன் பண்ணி ஐபிஎஸ் ஆஃபீஸர், டிஜிபியாக இருக்கிறவங்கலேருந்து அத்தனை பேரையும் விஷயங்களில் சரியாக செயல்படலைன்னா கூப்பிட்டு கோர்ட்டுக்கு வர வச்சு கண்டிக்கக்கூடிய அதிகாரம் பொருந்திய இவர்களுக்கு பியூரோக்ராட், ஏன்னா இப்போ நுகர்வோர் துறை அப்படின்னும் போது அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவர் டெஸ்ட்டு வச்சு இவர் தேர்வாரா தேர மாட்டாரான்னு வைக்குவாருன்னும் போது இவங்களுக்கு அது வந்து ஒரு பதவி குறைவாக இருக்குது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். எனவே இப்படி தேர்வு வைப்பது என்பது அவர்களை கண்ணிய குறைவாக நடத்துவது. அதனால இந்த ரிட்டன் டெஸ்ட்டை வச்சு இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படிங்கிறது அதை வந்து சரியானது இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Both the Supreme Court and the government share the perspective that it is undignified for judges to, அதாவது இந்த இடத்தில் மோடி அவர்களினுடைய அரசு நேரடியாக சந்திரசூட்டினுடைய இந்த கருத்தோடு ஒத்து போய்விட்டது. இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஜட்ஜிகள்லாம் எக்ஸாம் வச்சு ஒரு ரிட்டையர்டான ஜட்ஜிக்கு நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னு அவர்கள் பேசி அந்த இடத்துக்கு கன்சென்சஸ்க்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இந்த இடத்தில் நமக்கு எழக்கூடிய கேள்வி, நீதிபதிகள் அப்படி என்றால் ஓய்வு பெற்ற பிறகு பதவிகளுக்கு போவது என்பதற்கு சந்திரசூட் அவர்கள் அது சரிதான் அப்படிங்கிற இடத்தை நோக்கி வருகிறாரா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ எவ்வளவோ அதிகாரிகள் ஓய்வு பெற்ற பிறகு பல கன்சர்ன்ஸ்க்கு, அதாவது பல நிறுவனங்களுக்கு ஒரு அட்வைசர் அப்படிங்கிற இடத்துக்கு போவாங்க, இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆலோசகர் அந்த போர்டு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கெல்லாம் போகிறாங்கங்கிறத பார்க்குறோம். அரசியல்வாதிகள் ஓய்வு பெற்ற பிறகு அவங்க சிலர் வந்து கவர்னராக அனுப்பப்படுகிறார்கள், அல்லது ஓய்வு கொடுத்து கவர்னராக அனுப்பப்படுகிறார்கள். அப்போ நீதித்துறை வரக்கூடாதா என்கிற ஒரு கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. இதற்கு சமீப காலத்தில் உச்சநீதிமன்றம் இது வந்து ஒரு வழக்காகவே வந்தது. அந்த காலகட்டத்தில் அன்றைக்கு நீதிபதிகளில் மூத்த நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நம்ம அதை பார்த்துட்டு மோடி கவர்மெண்ட் இந்த ஆட்சியில் எத்தனை நீதிபதிகளுக்கு பதவி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற டேட்டாக்குள்ளே போகலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடியது அதில் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். அதாவது ஓய்வு பெற்ற பிறகு ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் கொடுத்த பேட்டியில் judges be allowed to decide on taking a post retirement assignments, அதாவது நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஒரு பொறுப்பை எடுத்துக்கலாமா இல்லையாங்கிறத அந்தந்த ஜட்ஜே முடிவு பண்ணணும், அதை நம்ம பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அது ஏன் வருது அப்படின்னா, ஒரு வழக்கு கடந்த ஆண்டு போனது 2023. என்ன வழக்குனா, நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு உடனே உடனே அவங்களுக்கு போஸ்டிங் பதவி எல்லாம் கொடுக்கப்படுது. இது வந்து ஒரு மினிமம் கேப்பாக ஒரு கூலிங் பீரியடை விடணும். ஏனென்றால் ஓய்வு பெறக்கூடிய காலகட்டத்தில் அப்போ அரசுக்கு ஆதரவாக ஏதாவது சில முடிவுகளை நாம் எடுத்தால் நமக்கு இது கிடைக்கும் என்பதற்காக பண்ணுவதற்கு ஒரு டைலமாவுக்கு உருவாக வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஓய்வு பெற்ற பிறகு ஒரு 2 வருஷம், ஒரு 3 வருஷம், ஒரு 5 வருஷம் ஏதாவது ஒரு கூலிங் பீரியடை வச்சு எந்த பதவிகளுக்கும் எந்த பொறுப்புகளுக்கும் நீதிபதிகள் வரக்கூடாது என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு அன்றைக்கு மூத்த நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் இருந்த அந்த பெஞ்சுக்கு வருகிறது. அப்படி வரும் பொழுது அவர்கள் உதிர்த்த வார்த்தைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த விஷயம் அது வந்து அதை அப்படிலாம் சொல்ல முடியாது, அது தனிநபர்கள் முடிவு செய்ய வேண்டும். அன்றைக்கு அந்த மனு அப்படிங்கிறது நிராகரிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவர் ஓய்வு பெற்ற பிறகு அந்த தீர்ப்பை கொடுத்தது சஞ்சய் கிஷன் கவுல்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, ரெண்டு விதமான போஸ்ட்டுகள் இருக்கு. ஒன்று வந்து ட்ரைபியூனல் சார்ந்தது, அதாவது இங்கே நம்ம இருக்கக்கூடிய ஆணையம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சில இடத்துல வாரியங்கள் அமைக்கிறாங்க, அதாவது ஸ்டேட் லெவலில் வாரியங்கள் அமைப்பாங்க. அங்கே மேலே வந்து வாரியங்கள் இருக்கும், அதே போல் ஆணையங்களும் இருக்கும். இந்த வாரியம்ங்கிறது ரொம்ப பெரும்பாலும் பல விஷயங்கள் அதுக்கான ஒரு போர்டு மாதிரி வைக்க நடத்தக்கூடியது அப்படிங்கிறது இங்கே நம்ம லெவலில் இருக்கும். மாநிலங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பகிர்வுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஆணையத்துக்கு போகுது அப்படிங்கிறது நம்ம ஒரு ரஃப்பாக அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இப்படி இருக்கும் பொழுது ட்ரைபியூனல்களுக்கெல்லாம் தலைவர்களாக போவதுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நதிநீர் பங்கீட்டுக்குன்னு ஒரு ஆணையம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்குது. இந்த நிறுவனங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது, பார்ட்னர்ஸாக இருந்திருப்பாங்க, பிரிஞ்சு போகிறாங்க, இவங்க அவங்க மேலே கேஸ் போடுவாங்க, இவங்க மேலே கேஸ் போடுவாங்களுக்குன்றதுக்கெல்லாம் கம்பெனி லாக்குனே தனியாக ட்ரைபூனல் இருக்கிறது. அந்த மாதிரி பல விதமான ட்ரைபூனல், இதுக்கு பல விதமான நீதிபதிகளை ஓய்வுக்கு பிறகு நியமித்திருக்கிறார்கள்ங்கிறத பார்க்கிறோம். இப்போ ஏற்கனவே சட்டம் படித்த ஒருவர் அந்த சட்டத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கும்போது அதுக்கு ஒரு தலைவராக நியமிக்கப்படுவதுங்கிறது பெரிய விஷயமாக இல்லை. அரசுக்கு அல்லது சிவில் சமூகத்துக்கு அவங்க தேவைப்படுறாங்க, அவர்களுடைய அந்த அறிவு அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுதுன்னா போய்க்கலாம். ஆனால் அதை தாண்டி மற்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம யோசிக்கணும். இந்த ரெண்டு விதமானது, சட்டம் இல்லாமல் வேற ஏதோ ஒரு விஷயத்தில், இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை கவர்னராக நியமிக்கிறாங்கன்னா எல்லா கவர்னருக்கும் சட்டம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தனியாக அட்வைசர்ஸ் இருப்பாங்க, ஆலோசகர்கள் இருப்பாங்க, இல்லை ஒரு எம்பியாக போகிறாங்க. இதுக்கெல்லாம் முன்னுதாரணம் இருக்குது. காங்கிரஸ் காலத்துலேயும் இருந்தது, இப்போவும் இருந்தது, மோடி ஆட்சியில் அது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அந்த இதை நம்ம சொல்ல முடியாது அப்படின்றதுனால ட்ரைபுனல் போகிறது பிரச்சனை இல்லை. இது ஒவ்வொன்றும் அந்தந்த சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட நீதிபதிகள் முடிவு செய்து கொள்ள வேண்டும், நம்ம அதில் கருத்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. While there is no specific rule barring judges, அதாவது கிட்டத்தட்ட எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இல்லையா, ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுன்னு நம்ம சொன்னோன்னா ஆளுநர் அரசியல் பேசக்கூடாது என்று அரசமைப்பு சட்டத்தில் எந்த குறிப்பிட்ட பிரிவு சொல்லுகிறது ஆளுநர் வந்து அப்படி பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சிலர் கேட்குறாங்க இல்லையா. அது வந்து மரபுப்படி அல்லது பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லாமல் போயிடும் நம்ம சொன்னால் கூட இப்படி ஒரு கேள்வி வரும். இதைத்தான் இவர்கள் கோட் பண்ணுறாங்க. நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு இப்படி பொறுப்புகளுக்கு போகக்கூடாது அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை, அவர்களுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டுட்டு 14th Law Commission headed by MC Setalvad அவர்களுடையது recommended judges should not take a post job from the government. கடந்த காலத்தில் 14வது சட்டக்குழு அமைக்கப்பட்டு அந்த லா கமிஷன் சட்ட ஆணையம் சொன்னது, நீதிபதிகள் இப்படி ஓய்வு பெற்ற பிறகு பதவிகளை எடுக்கக்கூடாது, அது வந்து சரியானதாக இருக்காது. ஏன்னா நீங்கள் நீதிபதியாக உட்காரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பு முறைகளையும் உங்களால் கேள்வி கேட்க முடியும். Nothing is been placed எபோ ஜுடிஷியல் ரிவ்யூ, நாட்டில் கேள்விக்கு உட்படுத்தப்படாத ஒரு விஷயமே கிடையாது, எல்லாவற்றையும் இந்த நாட்டுக்குள் நடக்கக்கூடிய அத்தனையும் சட்டத்தின்படி அது சீராய்வுக்கு உட்பட்டது என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் திரும்ப கீழே போய் எந்த கவர்மெண்ட்டை அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்தார்களோ அவங்களுக்கு கீழே வேலைக்கு போறதுங்கிறது சரியானதா இருக்காது அப்படின்னு MC Setalvad அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட 14வது லா கமிஷன் பலவிதமான பரிந்துரைகளை செய்து இதை கடுமையாக எதிர்த்தது. நீதிபதிகள் ஓய்வு பெற்றவருக்கு போகக்கூடாதுன்னு. பட் அதை மீறி இவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் லா கமிஷன் கொடுக்கறத அரசே ஏற்றுக்கணும் முழுமையாக அப்படிங்கிறது இல்லை, அவர்கள் நிராகரிக்கலாம், வேற ஒரு கமிஷனை போட்டுக்கலாம்னும் போது பைண்டிங் இல்லைனாலும் அதில் சொல்லப்பட்ட காரண காரியங்கள் இருக்குல்ல, அதற்கெல்லாம் இவங்க வந்து லீகலாக அல்லது அதுக்கெல்லாம் லாஜிக்கலாக சில விஷயங்களை சொல்லி ஒருவேளை இது அதை மறுத்திருந்தால் அது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான இடங்களுக்கு போவது அப்படிங்கிறத தாண்டி பல நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எங்களுக்கு பதவி வேண்டாம், கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அது சரியானதா இருக்காதுன்னு இதை ஏற்றுக்கொள்ளாமல் போன நீதிபதிகளும் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதியாக இருந்த, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சதாசிவம் கேரளாவில் 2014 கவர்னராக நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் ரஞ்சன் கோகாய் இன்னைக்கு எம்பியா இருக்கிறார். இதெல்லாம் தனி. அதே போல் இன்னொரு பக்கம் வேண்டாம்னு சொன்னவர்கள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி JS Khehar அவர்கள், அதே போல் RM Lodha மற்றும் SH Kapadia ஆகியோர் எங்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு எந்த பதவியும் வேண்டாம், கொடுத்தா ஏற்றுக்க மாட்டோம் என்று அவர்கள் தைரியமாக சொல்லிவிட்டு வெளியேறிய நீதிபதிகள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ நீதிபதிகள் ஏற்கக்கூடாதுன்னு தான் சட்டம் இல்லைல்ல, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நியாயமான லாஜிக்கலான கேள்வியாக தானே இருக்கும். மோடி அரசு வந்த பிறகு என்னெல்லாம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தனி. இப்போ நம்ம என்னன்னா சம்மந்தப்படுத்தலை. தலைமை நீதிபதி சந்திரசூட் சொன்னார் இல்லையா, அதுக்கு ரொம்ப ரீசெண்டான உதாரணம் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய ராமர் கோயிலை டச் பண்ணலாமே. ராமர் கோயிலுக்கு 5 நீதிபதிகள் தீர்ப்பளித்தார்கள். அந்த தீர்ப்பளித்த 5 நீதிபதிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 5 பேருடைய ஃபோட்டோஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். ஒன்று ரஞ்சன் கோகாய், அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ரெண்டாவது அப்துல் நசீர் அவர்கள் நீதிபதி. மூன்றாவது அன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த தனஞ்சயா ஒய் சந்திரசூட், DY Chandrachud, இன்றைய CJI. நான்காவது SA Bobde, ஐந்தாவது திரு அசோக் பூஷன் அவர்கள். இந்த 5 நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த 5 பேரும் இன்னைக்கு நம்ம ராமர் கோயிலை கட்டிட்டோம். 2019 இவங்க 5 பேரும் தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த 5 பேரும் இன்னைக்கு என்னென்னவா இருக்கிறாங்கிறத பார்த்துடலாமா? அதில் ரஞ்சன் கோகாய் எம்பியாக இருக்கிறார் ராஜ்யசபாவில். பாஜக அவரை நியமன எம்பியாக அனுப்பியிருக்கிறது. கவர்னர் அவருக்கு பரிந்துரை செய்து அவர் ரிட்டையர் ஆன உடனே ரொம்ப ஷார்ட் பீரியட்ல அன்றைக்கு இருந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் மரியாதைக்குரிய ராஷ்டிரபதி அவரை எம்பியாக நியமிக்கிறார். இன்னைக்கு அவர் எம்பியா உள்ள போயிட்டார். போயிட்டு எம்பியா போனது இப்போ அங்கே போயிட்டு வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னுட்டு அவர் அங்கே போகிறதும் இல்லை. ஆனால் சம்பளம் அந்த விஷயங்கள் எல்லாம் போகும் போல இருக்குங்கிறத பார்க்குறோம். அதே போல் ரெண்டாவது அப்துல் நசீர், இவர் யார் அப்படின்னா இன்னைக்கு ஆந்திராவில் கவர்னராக இருக்கக்கூடியவர் ஜஸ்டிஸ் அப்துல் நசீர் அவர்கள். எக்ஸ் ஜஸ்டிஸ் இல்லை எக்ஸ் ஜட்ஜ் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அவர் கவர்னர் ஆயிட்டார். His excellency. Our supreme கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தப்ப கவர்னரை கேள்வி கேட்குற இடத்துல உட்கார்ந்திருந்தவர் இன்னைக்கு கவர்னராக போயிட்டார். மூன்றாவது சந்திரசூட், இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார். அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பொறுப்புகள் எடுப்பாரா மாட்டாராங்கிறத நம்ம ஓப்பனாக விட்டு வைக்கலாம். ஆப்ஷன் என்ன வேணாலும் இருக்கும், அது அவருடைய உரிமைன்னு வச்சுக்கலாம். நான்காவது எஸ்.ஏ. பாப்டே. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலராக இருக்கிறார் எஸ்.ஏ. பாப்டே அவர்கள். ஐந்தாவது அசோக் பூஷன் நீதிபதி. அவர் எங்க இருக்காருன்னா ட்ரைபுனலோட சேர்பர்சன். நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஆணையம் தேசிய கம்பெனி லாவுக்கான, அதாவது நிறுவனங்களுக்கான அந்த சட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கான அப்பீலேட் பிரச்சனைகள் வரும்போது போகக்கூடிய அந்த ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர்கள் 5 பேர் தான். இதில் அநேகமாக அசோக் பூஷன் மட்டும்தான் நேரில் ராமர் கோயில் திறப்புக்கு போனார் அப்படிங்கிறது. அன்னைக்கு அவர் அந்த ட்ரைபியூனலுக்கே லீவ் விட்டுட்டார். ஆணையத்துக்கே கோயில் திறக்கிற அன்னைக்கு லீவ் விட்டுட்டு இவர் கிளம்பி நேரில் போனார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் அப்துல் நசீர் ஏன் வரலங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அவர் வந்து கவர்னராக இருக்கிறாரு. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கே ராமர் கோயில் திறப்புக்கு அழைப்பு இல்லை. கூப்பிட்டுருந்தாலும் அவங்கள மேலே ஏற்றிருக்க மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய பிரசிடென்ட்டுக்கே இடம் போது இவர் இன்னைக்கு கவர்னர் தான். அவர் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டிலே இருந்திருந்தா கூட பரவாயில்ல. கவர்னராக போன பிறகு அவர் யாருக்குன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கே கீழே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டிங் இடத்துல போயிடுறாரு. ஒரு ஜட்ஜாக இருந்தார். அமித்ஷாவே அங்கே வரலன்னும் போது இவர் போனால் அவருக்கு மரியாதை இருக்குமான்ட்டு அவர் போகாமல் விட்டாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அழைப்பு அனுப்பப்பட்டதாக சொல்லப்பட்டது. பட் அவர் கவர்னர் போது ஹைராக்கியில் எங்கேயோ வந்துட்டோம், அங்கே போனால் இவங்களே உள்ள சேர்க்கல அப்படின்னும் போது அவங்கள எங்கே சேர்ப்பாங்கன்னு அவர் போலியோங்கிற ஒரு பார்வை இருக்குது. இப்போ இந்த இடம் தான் நம்ம பாரத் மினிஸ்டர் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். 21% of the Supreme Court judges who retired in the last 5 years took up post retirement post. ஓய்வுக்கு பிறகு அரசால் கொடுக்கப்பட்ட பதவிகளை 21% உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வாங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்லுவதாக இருக்கிறதே அப்படிங்கிறத பார்க்க வேண்டி இருக்கிறது. கவர்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை பெரிய அளவில் அவர்களுக்கு நகர்த்துவதில்லை கடந்த காலத்தில் இருந்தாலும் கூட இப்போ சமீபத்தில் அது பலருடைய புருவத்தையும் உயர்த்துவதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உச்சநீதிமன்றத்திலிருந்து கடந்த 5 ஆண்டுகளில் ஓய்வு பெற்ற 28 நீதிபதிகளில் 6 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் ஆர் ஸ்டாச்சுவேட்டரி அப்பாயின்மெண்ட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளாக பேரை பார்த்துடலாம். ஜஸ்டிஸ் ஆதர்ஷ் குமார் கோயல் ஜூலை 6, 2018 ரிட்டையர் ஆகிறாரு. அது அன்றைக்கே அவருக்கு பொறுப்பு என்பது கொடுக்கப்படுகிறது. ரிட்டையர் ஆன அன்னைக்கே அவருக்கு வேற ஒரு போஸ்டிங் கொடுக்கிறார்கள் அரசு. நேஷனல் கிரீன் ட்ரைபியூனல் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய சேர்பர்சனாக அவர் நியமிக்கப்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். ஒரு ஜட்ஜு ரிட்டையர் ஆகிற அன்னைக்கே அவருக்கு வேறு ஒரு பதவியை மோடி அரசு கொடுத்திருக்கிறது. அடுத்தது பார்க்கக்கூடியது ஜஸ்டிஸ் அருண் மிஸ்ரா அவர்கள். இவர் எப்போது ரிட்டையர் ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் 2, 2020 ரிட்டையர் ஆகிறாரு. அவருக்கு அதற்கு பிறகு ஜூன் மாதம், அதற்கு அடுத்த ஆண்டு ஜூன் மாதம், இங்கே ஒரு 5, அங்கே ஒரு 4 மாதங்கள், ஒரு 10 மாதங்கள் கழித்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவராக, சேர்பர்சனாக அருண் மிஸ்ரா அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் அசோக் பூஷன் அவர்கள் தான் நம்ம குறிப்பிட்டிருந்தோம், NCLT அவர் ராமர் கோயிலுக்கு அது இது கொடுத்தாரு, இப்போ கூட போயிட்டு வந்தாருங்கிறத பார்க்குறோம். அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரிட்டையர்ட் ஆகி ஜூலையில் ரிட்டையர்ட் ஆகிறாரு. கிட்டத்தட்ட 7ஆம் மாதம் அவருக்கு நவம்பரில் போஸ்ட் கொடுக்கப்படுகிறது. ஒரு 3-4 மாதங்களுக்கு பிறகு அவருக்கான விஷயம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. மற்றும் ஒரு ஜட்ஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்டிஸ் ஹேமந்த் குப்தா அக்டோபரில் 2022 ரிட்டையர் ஆகிறாரு. டிசம்பர் 22, 2022 சுமார் 2 மாதங்களுக்கு பிறகாக அவருக்கு புதுடெல்லியினுடைய இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷனல் சென்டர் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பொறுப்பு என்பது கொடுக்கப்படுகிறது. கவர்மெண்ட் அவரை சேர்பர்சனாக அப்பாயின்ட் பண்ணுது. இதற்கு பிறகு அப்துல் நசீர் நம்ம குறிப்பிட்ட கவர்னர், அதே போல் ரஞ்சன் கோகாய் எம்பியாக இருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறோம். இதில் பலவிதமான கேள்விகள் இருக்குது. அந்த ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் உட்பட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னவர்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். இது எந்த அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, இன்றைக்கு ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் அவர்கள் ரொம்ப கடுமையாக இது போன்ற விஷயங்களை அவர் தரப்பிலிருந்து எதிர்த்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய கவர்னர் ஆரிஃப் முகமது கான் ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அவருடைய கருத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக அவரையே தரக்குறைவாக தனிப்பட்ட முறையில் மிக கொச்சையாக விமர்சித்தார் அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. சில மூத்த அதாவது முதன்மையாக இருக்கக்கூடிய ஆங்கில நாளேடுகள் அதை கடுமையாக கண்டித்தே தலையங்கம் தீட்டினார்கள். ஒரு மாநிலத்தினுடைய கவர்னர், ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி, அவர் இவர் குறித்து பேசுகிறார். இவர் வந்து இன்றைக்கு, ஏன்னா இந்த நாட்டினுடைய நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கவர்னர்கள் எந்த அளவுக்கு சட்டத்தை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு 26 பக்க ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இவர்கள் அத்தனை பேர் குறித்த விவகாரங்களும் பேசப்பட்டிருக்கிறது. கேரளா கவர்னர், அதே போல பஞ்சாப் கவர்னர் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் இவர் கேரளா கவர்னர்லாம் 3 வருஷமா என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு பில்லை நட்டு ஓப்பன் கோர்ட்ல கேட்டிருந்தாங்க. ஒரு கவர்னர் அரசமைப்பு சட்டத்தினுடைய மாண்புகளுக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதை ஒரு நீதிபதியாக சட்டம் படித்தவர் பேசினார் என்றால் அது அவருடைய கருத்து. ஆனால் அவரை தனிப்பட்ட முறையில் பேசுவது என்கிற விஷயத்தை இவர் செய்கிறார் என்றால் இந்த அதிகாரம் இவருக்கு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப அந்த இடம், ஏன்னா கவர்னர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது, சட்ட ரீதியாக வழக்கு போட முடியாது என்பதற்காக எல்லா விதத்திலிருந்தும் இவர்கள் எக்ஸெப்ஷன்ஸ் எடுத்துக்கொள்கிறார்களா என்கிற கேள்வி மிக முக்கியமானது. நீதித்துறை தன்னை மக்களிடம் தன் மீதான நம்பிக்கையை, ஜஸ்ட் சந்திரசூட் சொல்றார் இல்லையா, நீதிபதிகளை கண்ணிய குறைவாக அவங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறது ரொம்ப கண்ணிய குறைவாக இருக்குன்னு அவர் சொல்றார் அப்படின்னா, நீதிபதிகள் ஓய்வுக்கு பிறகு பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது என்பது ஏற்கத்தக்கதாங்கிறத ஒரு டிபேட்டாக, டிஸ்கோர்ஸாக நம்ம ஓப்பன் பண்ண வேண்டிய இடத்துக்கு அங்கே தான் வந்து நிற்கிறோம்.
அதாவது அவங்களுக்கு பரீட்சை வைக்கிறது தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ அந்த அந்த கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முடிவுகளின் மீதான சந்தேகம், அந்த ரிலையபிலிட்டி, அந்த கிரெடிபிலிட்டி என்பது அடிவாங்குவதற்கு நீதித்துறை அலோ பண்ண போகிறதா என்பதைத்தான் நாம் கேள்வியாக முன்வைக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பல விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தில் இப்போ சந்திரசூட் அவர்கள் வந்த பிறகே கூட மாஸ்டர் ஆஃப் the ரோஸ்டராக இருந்து எந்தெந்த நீதிபதிகளுக்கு எந்த கேஸ் போவது என்பதில் அவரை தாண்டி சில வேலைகள் நடக்கிறது அல்லது அவர் செய்வதே சர்ச்சைக்குரியதாக இருக்கிறதுன்னு இன்னைக்கு புகார்கள் அடுத்தடுத்து வர தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு பெண் நீதிபதி ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி குஜராத்திலிருந்து வந்தவர். இதற்கு முன்பாக மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது 2 ஆண்டுகள் அவருடைய அரசில் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றியவர். பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் கேசஸ் எல்லாம் அந்த விமன் ஜஸ்டிஸ்க்கு மட்டுமே எப்படி போகிறது என்கிற கேள்வியை, அதாவது அவருக்கு சீனியர் நிறைய பேர் இருக்கும்போது புரோட்டோகாலை மீறி, மரபை மீறி அது அவருக்கு அசைன் ஆகிறதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். 4 மாதத்தில் கிட்டத்தட்ட 8 முக்கியமான முக்கிய வழக்குகள் அவரிடமே எப்படி போகிறது என்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. இதை எழுப்பியது உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த கவுன்சில்ஸாக, மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய திரு துஷ்யந்த் தவே அவர்கள் போன்றவர்கள், அதே போல திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இதை கைகாட்டியே குறிப்பிட்டார்கள். ஹேமந்த் சோரனினுடைய இன்னைக்கு இப்ப சமீபத்தில் கைது வழக்கம் கூட அவர் இருந்து பெஞ்சுக்கு தான் போச்சு. அஃப்கோர்ஸ் அதுக்கு சீனியர் வந்து ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணானாலும் கூட இவங்க பெஞ்சுக்கு போச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். செந்தில் பாலாஜியினுடைய பெயில் வரும்போது நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இது ஒன்றும் பெரிய வியாதி இல்லை என்று சொல்லக்கூடிய லெவலுக்கு இருக்கக்கூடியதும் இந்த பக்கம் சர்ச்சைக்குள்ளாகி கொண்டே இருக்கிறது. நம்ம சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறோம். கடந்த காலத்தில் ஒரு உதாரணம் நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் நடந்துச்சு, நம்ம அதை எடுத்து இதனோட பிளேஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று என்னென்னா, அப்போ வந்து சசிகலா அவர்கள் ஜெயிலேருந்து வெளியே வராங்க. இவங்க அதிமுக தரப்பில் ஒரு பெரிய பதற்றம் அந்த வெளியே வந்த சமயத்தில் இருந்துச்சு. சசிகலா வந்து அதிமுகவினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக முன்னாள் அமைச்சர்கள் திரு ஜெயக்குமார் அவர்களோ அல்லது திரு CV சண்முகமோ அல்லது மற்றவர்களோ சேர்ந்துக்கிட்டு இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க டிஜிபி ஆஃபீஸ்க்கு அன்றைக்கி போனாங்க. நல்லா யோசிங்க, நீங்கள் மினிஸ்டராக இருக்கிறீங்க, கேபினட் மினிஸ்டராக இருக்கிறீங்க, நீங்கள் கால் பண்ணி சம்மன் பண்ணால் டிஜிபி உங்களை பார்க்க வருவார். இவங்க என்ன அந்த புரோட்டோகாலே தெரியாமல் இவங்க நேராக போய் அவரை பார்க்கறதுக்கு அங்கே கிளம்பி போய் அதுவே புரோட்டோகாலை தாண்டினது. அது வந்து ப்ராப்பராக அப்படி நம்ம செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்தது. இது இப்போ எங்கே நடக்குது அப்படின்னா, நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஜனாதிபதி பிரதமர் அலுவலகம் உட்பட அத்தனை பேரும் அவருக்கு போய் அவரை கேட்டால் பிரீஃப் பண்ணணும் அப்படிங்கிறது தான். முப்படைகளுடைய தளபதியில் தொடங்கி எல்லாரும் அவரை கூப்பிட்டு பிரீஃப் பண்ண சொன்னால் பண்ணணுங்கிற இடம் இருக்கிறது, சரிதானே? அப்படி இருந்தவர் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தலாமான ஒரு குழு அமைச்சு அந்த குழுவுக்கு தலைவராக போட்ட பிறகு இவர் அது அந்த குழு இருக்கு இல்லையா, அந்த கருத்து கேட்குற குழு, அந்த குழுவுக்கு ஹெட்டாக இருக்கக்கூடிய ஒரு செக்ரட்டரி கிட்ட போய் இவர் சார் சொல்லுங்கன்னு அவர் கூப்பிட்டா, சார் என்ன நிலைமையில அந்த ஃபைல் இருக்கு அப்படின்னா போயிட்டு இருக்குங்க, நாங்கள் முடிச்சு அனுப்பி வைக்கிறோம்னு ஒரு, அதாவது ஜனாதிபதியாக இருந்தவர் ஒரு தனிப்பட்ட டிபார்ட்மெண்ட்டினுடைய ஒரு செயலாளருக்கு அல்லது அமைச்சருக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு கீழே போவதுங்கிறது எவ்வளவு மோசமான டீகிரேடிங் டீப்ரமோஷனாக இருக்கும் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்ப அந்த உயரங்களுக்கு போனவர்கள் திரும்ப இங்கே கீழே வருவது என்பதே அது வந்து ஒரு சரியானதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அப்ப இதையே நம்ம நீதிபதிகளுக்கு பொருத்தினால் இந்த நாட்டினுடைய பிரதமரில் தொடங்கி உள்துறை அமைச்சர்ல இருந்து அதிகாரம் பொருந்திய இன்னமும் இராணுவத்தில் பெண்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை, கரெக்டாக ப்ரொமோஷன்ஸ் கொடுப்பதில்லை, அங்கே ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறது என்று ஒரு பிரச்சனை வந்தபோது அவர்களுக்கும் பல விஷயங்களை உத்தரவிடக்கூடிய இடத்துக்கு நீங்கள் அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்கிறீர்கள் இல்லையா? உங்களிடமிருந்து எதுவும் தப்ப முடியாது, எல்லாவற்றையும் கேள்வி கேட்போம் என்று போகக்கூடிய நீதிபதிகள் உங்களுடைய மொத்த அந்த பதவி காலம் முடிந்த பிறகு, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஏன் நீங்கள் அதே டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு வாழ்ந்துடக்கூடாது? எக்ஸாம் வைப்பது என்பது இன்டிக்னிட்டி, அதாவது அன்டிக்னிஃபைடாக இருக்கிறது என்று சொன்னால் பதவிக்கு பிறகு நீங்களாகவே தகுதி இறக்கம் கீழே வந்து இறங்கி ஒருத்தவங்களுக்கு கீழே ரிப்போர்ட்டிங் இடத்துக்கு வேலைக்கு போவது என்பது கண்ணியத்திற்குரியதா, அல்லது அது உங்களுடைய அதே வெயிட்டேஜ் அதே மரியாதையை கொடுப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா என்கிற கேள்வியை சம்பந்தப்பட்ட நிதித்துறை சார்ந்த வல்லுநர்களுக்கே நம்ம வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ப்ரப்போர்ஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருப்பது என்பது உண்மையிலேயே வருத்தத்திற்குரியது, மிக மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். நீதித்துறை ஏற்கனவே ஜட்ஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 குடும்பத்திலேருந்து திரும்ப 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 75 வருஷமாக வந்துகிட்டு இருக்கிறீங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள் லாயர்ஸாக வரதுலேயே இன்னும் பிரச்சனை இருக்குது. உங்கள் கொலிஜியம் என்கிற அமைப்பு முறை வெறும் 500 குடும்பங்கள் சேர்ந்த ஒரு நெக்ஸஸாக இருக்குங்கிறது பெரிய டிபேட்டு. நம்ம அதுக்குள்ளே போல அதுலேயே உங்கள் கிரெடிபிலிட்டி அடி வாங்கிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படி யாரும் போகக்கூடாது என்று அவர் பேசியிருந்தால் அது இன்னும் பொருத்தமானதாக இருந்திருக்கும். மக்களுக்கு குறைந்தபட்ச சந்தேகம் கூட இல்லாமல் நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு, கடமை நீதித்துறைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த நேரத்தில் பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு போகிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிலையில் நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.